கல்கியின் கள்வனின் காதலி பாகம் 3, பகுதி 11. Police station. தெரு வாசற்படியில் தள்ளப்பெற்ற கார்வார் பிள்ளை மெதுவாக தள்ளாடி கொண்டு எழுந்திருந்தார். மேல் வேஷ்டியை எடுத்து தூசியை தட்டி போட்டுக்கொண்டார். அக்கம் பக்கம் யாரும் இல்லை என்பதை கவனித்து கொண்டு அவசரமாய் கிளம்பி நடந்தார். கார்வார் பிள்ளையின் வாழ்க்கையில் இம்மாதிரி சம்பவங்கள் சாதாரணமானவை. பல தடவைகளில் அவர் ஏழை எளியவர்களின் வீடுகளிலே இதைவிட அதிகமான தொந்தரவிற்கு ஆளாகியிருக்கிறார். அதையெல்லாம் அவர் லட்சியம் செய்வது கிடையாது. இது விஷயத்தில் அவர் தாமரை இலை தண்ணீர் போல் வாழ்க்கை நடத்தினார் என்றே சொல்லலாம். ஆனாலும் இன்று நடந்த சம்பவத்தை அவர் அவ்வாறு உதறி தள்ளிவிட முடியவில்லை. இந்த முத்தையன் மடத்தில் தம் கீழே வேலை பார்ப்பவன். இனிமேல் அவனிடம் எப்படி வேலை வாங்க முடியும்? அவனிடம் தலை நிமிர்ந்து பேசுவதுதான் எவ்விதம் சாத்தியம்? எப்படியோ சமாளித்து கொள்கிறோமென்றாலும் அந்த பையன் வாயை மூடிக்கொண்டு சும்மா இருப்பானா? சந்நிதானத்திடம் போய் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி வைத்தால் என்ன செய்கிறது? ஏற்கனவே தம் பேரில் புகார்களுக்கு குறைவில்லை. வீதியில் போய்க் கொண்டிருக்கும் போதே கார்வார் பிள்ளை இதையெல்லாம் பற்றி ஆலோசனை செய்து கடைசியில் ஒரு முடிவிற்கு வந்தார். அதன் பலனாக அவர் நேரே மடத்தின் காரியாலயத்துக்கு போகாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனார். போலீஸ் ஸ்டேஷனில் சப் இன்ஸ்பெக்டர் சர்வோத்தம சாஸ்திரி அப்போதுதான் ட்ரெஸ் பண்ணி கொண்டு வெளியே வந்தார். கார்வார் பிள்ளையை பார்த்ததும், வாரும் சங்கு பிள்ளை, நீர் வருகிறீர் என்று கால் மணி நேரத்திற்கு முன்பே எனக்கு தெரிஞ்சு போச்சு. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை சங்குப்பிள்ளை வருவார் பின்னே சவ்வாது வாசனை வரும் முன்னே என்று மாற்றிவிட வேண்டியதுதான். ஆனால் என்ன ஒரு மாதிரி இருக்கிறீர்? நெற்றியிலே என்ன அவ்வளவு பெரிய வீக்கம்? விஷயம் என்ன என்று கேட்டார். சார், அசந்தர்ப்பமாய் ஒரு காரியம் நடந்து போச்சு. நீங்கள் பார்த்து உடனே நடவடிக்கை எடுக்காவிட்டால் அப்புறம் இந்த ஊரிலே யாரும் இருக்க யோக்கியதையே இல்லை. மடத்தை மூடிக்கொண்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிவிட வேண்டியதுதான் என்றார் கார்வார் பிள்ளை. சங்கு பிள்ளை, அப்படி ஏதாவது நடந்துவிட்டால் இந்த ஊர் செய்த பாக்கியம்தான். ஆனால் அது நடக்காது என்று எனக்கு தெரியும். என்ன சமாசாரம்? சீக்கிரம் சொல்லும். கலெக்டர் துரை வருகிறாராம் சேந்தனூருக்கு. நான் போக வேண்டும், அவசரம் என்றார். நல்ல வேலையாக போச்சு, நான் உடனே கிளம்பி வந்தது பாருங்கள். மடத்திலே ஒரு தருதலை பயல் யாரோ சிபாரிசு பண்ணியிருக்காங்கன்னு வேலைக்கு வைத்தோம். முத்தையன் என்று பெயர்.
அந்த பையன் நாளடைவிலே மடத்து பணத்தை கையாடி வந்தான் என்று தெரிந்தது. இன்றைக்கு மத்தியானம் பெட்டியில் 50 ரூபா பணம் குறைந்தது. பையனை விசாரிக்கலாமென்று பார்த்தா ஆளை காணவில்லை. உடனே புறப்பட்டு அவன் குடியிருக்கிற வீட்டிற்கு போனேன். அங்கே பாருங்கள், இந்த தடிப்பயல் அவன் தங்கச்சிக்கிட்ட ரூபா நோட்டு கொடுத்து கொண்டிருந்தான். கையும் மெய்யுமா பிடிச்சு கொண்டு வந்து போலீஸில் ஒப்புவிப்பதற்காக அவனை பிடித்தேன். அந்த தடிப்பயல் என்னை பிடித்து தள்ளி சுவரிலே வச்சு மோதிட்டான். சார், கொஞ்சம் நான் உஷாரா இல்லாமல் போயிருந்தா என்னைய கொன்றிருந்தாலும் கொன்றிருப்பான். நீங்கள் உடனே அவனை அரெஸ்ட் பண்ணியாக வேணும். அப்போது சப் இன்ஸ்பெக்டர், அந்த கதையெல்லாம் வேண்டாம் ஐயா. நீங்கள் சொல்கிறதற்கெல்லாம் சாட்சி உண்டா சொல்லும். பேஷாய் உண்டு. உங்களுக்கு யார் எப்படி சாட்சி சொல்ல வேணுமோ அப்படி சொல்ல செய்கிறேன். பொய் சாட்சி தயார் பண்ணுகிறாயா? சிவசிவா ஆண்டவனே, பொய் சாட்சியா? கண்ணாலே பார்த்தவாளை கொண்டு சாட்சி சொல்ல சொல்கிறேன். அப்புறம் என்ன உங்களுக்கு? சப் இன்ஸ்பெக்டர் ஹெட் கான்ஸ்டபிளை கூப்பிட்டு, நாயுடு, இந்த சங்கு பிள்ளையிடம் வாக்குமூலம் வாங்கி கொண்டு அவர் சொல்கிற பையனை அரெஸ்ட் செய்து கொண்டு லாக்கப்பில் வையும். நான் வந்து மற்ற விஷயம் விசாரித்து கொள்கிறேன் என்று கூறிவிட்டு மோட்டார் சைக்கிளில் ஏறி சென்றார். முத்தையன் வீதியோடு மடத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவன் உள்ளத்தில் ஒரு புறம் கொதிப்பும் மற்றொரு புறம் வருங்காலத்தை பற்றிய ஏக்கமும் கூடிக்கொண்டிருந்தன. பண்டார சந்நிதியை உடனே பார்க்க முடியுமா? பார்த்தாலும் தான் சொல்வதில் அவருக்கு நம்பிக்கை உண்டாகுமா? நியாயம் பிறக்குமா? என்று பலவித எண்ணங்கள் தோன்றி அவன் மனதிலிருந்து மறைந்தன. அப்போது எதிரே கொஞ்ச தூரத்தில் இரண்டு போலீஸ் கான்ஸ்டபிள்கள் வருவதை அவன் பார்த்தான். உடனே பண்டார சந்நிதியிடம் போய் சொல்வதைக் காட்டிலும் ஏன் போலீஸில் போய் சொல்லக்கூடாது என்று அவனுக்கு தோன்றிற்று. அப்படி எண்ணமிட்டு கொண்டிருக்கையிலேயே அந்த போலீஸ்காரர் அவனண்டை வந்து நின்றார்கள். அவர்களுள் ஒருவன், தம்பி, நீதானே முத்தையன் என்கிறது என்றான் முத்தையன். ஆமாம் என்றான் முத்தையன். என்றதும், இன்ஸ்பெக்டர் ஐயா உன்னை அழைச்சிண்டு வர சொன்னாரு, ஒரு சமாசாரம் கேட்க வேணுமா என்றார் போலீஸ்காரன். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்து விட்டது என்று எண்ணினான் முத்தையன். கார்வார் பிள்ளை அபிராமியை உபத்திரவப்படுத்துவதை தான் வருவதற்கு முன்னாலேயே வேறு யாராவது பார்த்துவிட்டு போலீஸில் போய் சொல்லியிருப்பார்களோ என்று எண்ணினான். கான்ஸ்டபிளை கேட்டதற்கு அவர்கள் தங்களுக்கு தகவல் ஒன்றும் தெரியாது என்று சொல்லிவிட்டார்கள். போலீஸ் ஸ்டேஷனை அடைந்ததும் ஹெட் கான்ஸ்டபிள் நாயுடு அவனை ஏறிட்டு பார்த்தார். பிறகு அவர் உட்கார்ந்திருந்த கூடத்திற்கு எதிரிலிருந்த ஒரு அறையை திறந்து, தம்பி, இந்த ரூமுக்குள் போ என்றார். முத்தையன் அந்த அறையில் தன்னிடம் ரகசியமாக ஏதோ கேட்கப் போகிறார் என்று நினைத்தவனாய் உள்ளே போனான். உடனே அந்த ஹெட் கான்ஸ்டபிள் வெளிக்கதவை சாத்தி பூட்டியதை பார்த்ததும் முத்தையனுக்கு ஐயோ என்றானது. என்ன சார் இது, ஏன் என்ன வச்சு பூட்டுறீங்க என்று பரபரப்புடன் கேட்டான். ஏனா களவாணி பயலே, மடத்து பணம் 50 ரூபாயை அமுக்கிட்டு ஏனா கேட்குற?
போதாதற்கு கார்வார் பிள்ளை மேலும் கை வச்சிட்டியாமே, திருட்டுப் பயலே என்றார் ஹெட் கான்ஸ்டபிள். ஐயோ, இது என்ன படுமோசம் என்று அலறினான் முத்தையன். ஹெட் கான்ஸ்டபிள் இதற்குள் வெளியே போய்விட்டார். முத்தையன் சார் சார் என்று கதறிக்கொண்டே கதவை பிடித்து உலுக்கினான். அப்போது இரும்பு கதவு சாமி, வெறுங்கையால ஒடிக்க முடியாது சாமி என்ற குரலை கேட்டு அவன் திடுக்கிட்டான். குரல் வந்த பக்கம் பார்த்தான். அதே அறையின் ஒரு மூலையில் கந்தல் துணியுடனும் செம்பட்டை படர்ந்த மீசை தாடியுடனும் குறவன் ஒருவன் உட்கார்ந்திருப்பதைக் கண்டான். பகுதி 12. ஓட்டமும் வேட்டையும். இரவு நேரம். எங்கும் நிசப்தமாயிருந்தது. அந்த நிசப்தத்தை கலைத்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் கடிகாரம் 10 மணி அடித்தது. முத்தையன் அடைக்கப்பட்டிருந்த அறைக்குள் வெளிச்சம் கிடையாது. ஸ்டேஷன் தாழ்வாரத்தில் ஒரு லாந்தார் மங்கலாய் எரிந்து கொண்டிருந்தது. கடிகாரத்தில் மணியடிக்கத் தொடங்கிய போது முத்தையன் அந்த அறைக்குள் கூண்டில் அடைக்கப்பட்ட புலியைப் போல் முன்னும் பின்னுமாய் நடந்து கொண்டிருந்தான். கடிகாரத்தின் மணி ஓசை கேட்டதும் அவன் நின்று 1, 2, 3 என்று எண்ணிக்கொண்டு இருந்தான். 10 மணி அடித்தது நிறுத்தியதும் மறுபடியும் அவன் பரபரப்பாக நடந்தான். 10 மணி, 10 மணி, அபிராமி தனியாயிருப்பாள், தனியாயிருப்பாள், அந்த கிராகிதன் ஒருவேளை வந்தால், இப்படி தனக்குள் தானே சொல்லிக் கொண்டு முன்னும் பின்னுமாக நடந்தான். அப்பொழுது பாரா டியூட்டியிலிருந்து போலீஸ் சேவகன் அந்த பக்கம் வரவே முத்தையன் ஆவலுடன் கதவண்டை வந்து தேம்பும் குரலில் சார் என்றான். போலீஸ்காரன் அவனை உற்று பார்த்து, என்னடா அப்பா சார் மோர், என்ன சமாசாரம் என்று கேட்டான். எனக்கு ஒரு உபகாரம் நீங்கள் செய்ய வேண்டும். அதை என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். என் தோலை உங்களுக்கு செருப்பாக தைச்சு போடுவேன். இதற்குள் அந்த சேவகன், வேண்டாமடா அப்பா வேண்டாம், எங்களுக்கெல்லாம் சர்க்காரில் செருப்பு தைச்சு கொடுக்குறாங்க, ஏதோ உபகாரம் என்றியே, அது என்ன சொல்லு கேட்குறேன். ஐயா, அரை மணி நேரத்துக்கு என்னை விடுதலை பண்ணுங்கள். வீட்டிற்கு போய் என் தங்கையை பார்த்துவிட்டு உடனே திரும்பி வந்து விடுகிறேன். உங்களுக்கும் ஒன்றும் கெடுதல் வராது. நீங்கள் வேண்டுமானால் என்னோடு கூட வாருங்கள். போலீஸ்காரன் சிரித்தான். ரொம்ப பேஷான யோசனை. அப்படி என்னப்பா வீட்டில் அவசரம்? என்னத்தையாவது வைத்து விட்டு மறந்து போய் வந்து விட்டியா என்று கேட்டான். ஐயா, நீங்களும் அக்கா தங்கைகளுடன் பிறந்திருப்பீர்கள். என்னுடைய தங்கை வீட்டிலே தனியாயிருக்கிறாள். அதுவே தெருக்கோடி வீடு. அவளை யாராவது தெரிந்தவர்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு உடனே திரும்பி வந்து விடுகிறேன். போலீஸ்காரன் இதற்கு இடி இடி என்று சிரிக்கத் துவங்கிவிட்டான்.
அண்ண, அண்ண, இங்க வா என்று கூப்பிட்டு கொண்டே சிரித்தான். இதை கேட்டு லாந்தரின் அடியில் டைரி எழுதி கொண்டிருந்த இன்னொரு போலீஸ்காரன் வந்து எழுந்து வந்தான். அண்ண, இந்த பையனுக்கு அவசரமா வீட்டுக்கு போக வேணுமாம். ரொம்ப அவசரமா போக வேணுமோ? அப்படி என்ன அவசரமாம்? இந்த பையனுடைய தங்க வீட்டில் தனியா இருப்பாளாம். நீ வேணா துணைக்கு போகிறியா அண்ண? இதை கேட்டதும் இரண்டாவது போலீஸ்காரனும் விழுந்து விழுந்து சிரித்தான். இரண்டு பேரும் சிரித்து கொண்டே அங்கிருந்து போனார்கள். முத்தையனுடைய முகத்தில் சொல்ல முடியாத கோபம் ஜொலித்தது. அவன் கைகளை பிசைந்து கொண்டு நின்றான். இதுவரைக்கும் மூலையில் உட்கார்ந்திருந்த குறவன் அச்சமயம் எழுந்து வந்து முத்தையனை முகத்துக்கு நேரே உற்று பார்த்தான். இப்போ என்ன சாமி சொல்றீங்க என்றான். முத்தையன் பேசாமல் இருக்கவே, நான் சொல்கிறபடி கேட்டீங்கன்னா கட்டாயம் தப்பிச்சு கொள்ளலாம், சரிதானா என்றான். சரி என்றான் முத்தையன். கடிகாரத்தில் 10:30 மணி ஆவதற்காக டங் என்று ஒரு தடவை அடித்தது. ஸ்டேஷன் தாழ்வாரத்தில் படுத்து ஒரு கான்ஸ்டபிள் குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். இன்னொருவர் உட்கார்ந்தபடி ஆடி விழுந்து கொண்டிருந்தார். ஏதோ இரும்பு கதவு ஓசைப்பட்ட சத்தம் கேட்கவே உட்கார்ந்திருந்தவன் திடுக்கிட்டு நிமிர்ந்து, என்ன அது என்றான். பேச்சு மூச்சு இல்லை. ஆனாலும் அவன் மன நிம்மதி அடையாமல் எழுந்திருந்து லாக்கப் அறையின் கதவண்டை சென்றான். அந்த கதவின் இரும்பு கம்பிகள் இரண்டு மூன்று இடத்தில் சிறிது விலக்கப்பட்டிருப்பதை அவன் கவனிக்கவில்லை. கதவுக்கப்பால் நின்று கொண்டிருந்த குறவனை பார்த்து, என்னடா குரவா, என்ன சத்தம் என்று கேட்டான். குறவன், என்ன சாமி கேட்கிறீங்க என்று கேட்டுக்கொண்டே கதவண்டை வந்தான். வந்தவன் பளிச்சென்று கைகளை கம்பிகளின் வழியாய் வெளியே நீட்டி அந்த போலீஸ் சேவகனின் கழுத்தை கெட்டியாக பிடித்து கொண்டான். போலீஸ்காரன் என்ன திமிரியும் அந்த பிடியிலிருந்து விடுவித்து கொள்ள முடியவில்லை. அவனுடைய விழிகள் பிதுங்கின. இதற்குள் முத்தையன் கம்பி விலக்கப்பட்டிருந்த இடத்தின் வழியாய் கையை நீட்டி போலீஸ்காரன் பையிலிருந்து சாவியினால் பூட்டை திறந்து தாழ்பாலையும் விலக்கினான். உடனே வெளியில் வந்து குறவன் சொன்னபடி போலீஸ்காரன் வாயில் துணியை வைத்து அடைத்தான். தன்னுடைய மேல் துணியினால் அவன் கைகளையும் இறுக்கி கட்டினான். குறவன் மின்னல் நேரத்தில் வெளியே வந்து அந்த போலீஸ்காரனுடைய கால்களை கட்டி கீழே உருட்டியதும் இரண்டு பேரும் ஓடிப்போய் வாசல் கதவை திறந்தார்கள். அந்த சப்தம் கேட்டு தூங்கிக் கொண்டிருந்த போலீஸ்காரன் திடுக்கிட்டு விழித்து கொண்டான். வாசல் கதவை திறந்து இரண்டு பேர் ஓடுவதை பார்த்ததும், டேஞ்சர், எஸ்கேப், ஷூட் என்று கத்திக்கொண்டே தன் கையிலிருந்த துப்பாக்கியை எடுத்து சுட்டான். குண்டு ஸ்டேஷன் கூரை மேல் போய் தாக்கி கட்டிடம் கிடுகிடுக்கச் செய்தது. வெளியிலே வந்த முத்தையன் குறவன் என்ன ஆனான் என்று கூட திரும்பி பார்க்கவில்லை.
கோதண்டத்திலிருந்து கிளம்பிய ராமபாணம் என்பார்களே, அதுபோல அவன் நேரே தன்னுடைய வீட்டை நோக்கி ஓடினான். இரவு நேரமாகையால் வீதியில் ஜன நடமாட்டம் இல்லை. ஆனால் அவன் ஓடிய வழியில் தெருநாய்களெல்லாம் குரைத்தன. சில நாய்கள் அவனை தொடர்ந்து ஓடி வந்தன. அதையெல்லாம் அவன் பொருட்படுத்தாமல் சந்து பொந்துகள் வழியாக புகுந்து அதிவேகமாய் ஓடினான். கடைசியில் வீட்டை அடைந்தான். கதவு சாத்தியிருந்தது. வீட்டிற்குள் விளக்கு இல்லை. முதலில் கதவை மெதுவாக இடித்தான். பிறகு ஓங்கி இடித்தான். அபிராமி, அபிராமி என்று கம்மிய குரலில் அலறி அழைத்தான். பேச்சு மூச்சு இல்லை. கொஞ்ச தூரத்தில் போலீஸ்காரர்கள் கூச்சலிட்டு கொண்டு ஓடிவரும் சத்தம் கேட்டது. சட்டென்று கதவின் நாதாங்கி இருக்கும் இடத்தை பார்த்தான். கதவு வெளிப்புறம் பூட்டப்பட்டிருப்பதை கண்டான். ஐயோ அபிராமி, அபிராமி, நீ என்ன ஆனாய்? எங்கே போனாய் என்று கதறினான். என்ன நேயர்களே, இந்த பாகம் முடியும் போதும் இன்னொரு திருப்பத்தில் முடிஞ்சிருக்கு. இந்த அபிராமி எங்கே போயிருப்பாங்க? இப்படி வெளியே வந்த முத்தையன் திருப்பி போலீஸ் கையில் பிடிபட்டானா, இல்லை அபிராமியை தேடி கண்டுபிடிச்சானா? வரும் பதிவுகளில் பார்க்கலாம். இது போன்ற கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி வேறு கதைகள் வேணும்னா என்ன கதை வேணும்னு கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.